காசாவின் நிலைமை, ஆப்கானிஸ்தானின் பெண்கள் கிரிக்கெட் அணிக்கு நடந்த கதி, சிரியாவின் சில உண்மை தகவல்கள். காசாவை விட்டு மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்பதே இஸ்ரேலின் நிலைப்பாடு என இஸ்ரேல் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகின்றது. இந்த வகையில் இனி gaza மண் முஸ்லிம்களுக்கு கிடையாது. gaza மண் இஸ்ரேலுக்கு ஒரு அச்சுறுத்தல். ஆகவே மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறி வேறு நாடுகளில் தஞ்சம் அடைய வேண்டும் என இஸ்ரேலிய அரசாங்கமும் அமெரிக்காவும் குறிப்பிட்டு வருகின்றது. மேற்படி விடயத்தை gaza மக்களுக்கு நிர்பந்திக்கும் வகையில் சில தந்திரோபாயங்களை இஸ்ரேலிய அரசாங்கம் உருவாக்கி வருகிறது. இந்த வகையில் காசாவுக்கு தேவையான மின்சாரம் இஸ்ரேலில் இருந்தே காசாவுக்குள் இணைக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கான மின்சார கட்டணங்கள் சர்வதேச இஸ்லாமிய நாடுகள் செலுத்தி வருகின்றது. ஆனால் தற்போது காசாவுக்கு வழங்கும் மின்சார இணைப்பை இஸ்ரேலிய அரசாங்கம் துண்டித்துள்ளது. இதனால் gaza எங்கும் இருளில் மூழ்கிவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. மின்சார தடையால் குறிப்பாக வைத்தியசாலைகளின் சிகிச்சை பிரிவுகள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்து வருகின்றது. இவை அனைத்தையும் அறிந்த பிரிட்டிஷ் செய்தி அறிக்கை ஒன்று பிழையான கோணத்தில் நின்று செய்திகளை வழங்கி வருவது எமக்கு கவலை அளிக்கின்றது. அந்த செய்தி நிறுவனம் நீங்கள் அறிந்ததே. அந்த செய்தி நிறுவனத்தில் வாசிக்கப்பட்ட செய்தி கீழ்வருமாறு அமைந்தது. காசாவின் ஹமாஸ் போராளிகள் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மிக சரியாக கடைபிடிக்கவில்லை. எனவே அவர்கள் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மிக சரியாக கடைபிடிக்கும் வகையில் காசாவுக்கான மின்சாரத்தை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது என்று அந்த செய்தி அறிக்கை வாசிக்கப்படுகின்றது. இவ்வாறு தான் இந்த இஸ்ரேலிய செய்திகளை இந்த பிரபல ஊடகங்கள் சர்வதேசமெங்கும் அவர்களுக்கு தேவையானது போல் வடிவமைத்து பரப்பி வருகின்றனர். சிரியாவில் நடக்கும் சில உண்மைகள். சில காலங்களுக்கு முன்னர் பஷருல் ஆசாத் அவர்களுடைய ஆதரவு குழுக்கள் சிரியாவின் கரையோர நகரங்களை கைப்பற்றியது. அந்த நாட்டின் இடைக்கால அரசாங்கம் தோன்றியுள்ள அகமது சாராவின் HTS அமைப்பு கடற்கரையோர சில நகரங்களை அவர்களிடமிருந்து மீண்டும் கைப்பற்றியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இவ்வாறு HTS அமைப்பு கைப்பற்ற முற்பட்ட போது 1000க்கு மேற்பட்ட மக்கள் கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த கொலைக்கான அனைத்து பொறுப்பும் HTS அரசாங்கம் அகமது சாரா அவர்களையே சாரும் என சிரியாவின் சியா இன மக்கள் குறிப்பிடுகின்றனர். இது பற்றி சிரியாவின் இடைக்கால அரசாங்கம் குறிப்பிடும் போது, இந்த தாக்குதலை திட்டமிட்ட ஒரு குழுவே நடாத்தியுள்ளது. எங்கள் அரசாங்கத்தின் பெயரை கொண்டு பல பொதுமக்களை அவர்கள் கொலை செய்துள்ளனர். இது இனங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளையும் பதட்டத்தையும் உண்டு பண்ணும் வகையில் சில சக்திகள் மேற்கொண்ட சதித்திட்டம் என அகமது அல் சாராவுடைய அரசாங்கம் குறிப்பிடுகிறது. இதை நாம் பொதுவாக உற்று நோக்குவோமானால், சிரியாவின் கடற்கரை ஓரங்களில் ஒரு கும்பல் நுழைந்து எந்த காரணமுமின்றி இந்த பொதுமக்களை கொலை செய்துள்ளனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட விடயங்களை இஸ்ரேலிய எக்ஸ் பக்கங்களில் வெளியிடப்பட்டது. இங்கு நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் நாம் ஒட்டுமொத்தமாக நோக்கும் போது இஸ்ரேலிய அமெரிக்க சதியாக இருக்கலாம் என பல்வேறு பக்கசார்பற்ற அரசியல்வாதிகள் தெரிவிக்கின்றனர். அதாவது இந்த அமெரிக்க இஸ்ரேலிய விளையாட்டை அமெரிக்காவின் கூலிப்படையான ISIS தீவிரவாதிகளை கொண்டு சிரியாவின் கடற்கரை ஓர பொதுமக்களை படுகொலை செய்து இந்த அரசாங்கத்தின் தலையில் அவற்றை சுமத்தி இந்த அமைதியான ரமலான் மாதத்தில் சிரியாவுக்குள் ஒரு பதட்டத்தையும் பிரச்சனையும் உருவாக்கி இருப்பார்கள் என பலராலும் குறிப்பிடப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானின் மகளிர் கிரிக்கெட் அணிக்கு என்ன நடந்தது? ஆப்கானிஸ்தானின் பெண்கள் கிரிக்கெட் அணி ஆப்கானிஸ்தானின் ஆட்சி மாற்றத்தோடு முடிவுக்கு வந்தது. அதாவது ஆப்கானிஸ்தானை தாலிபான்கள் கைப்பற்றிய பிறகு தாலிபான் அரசு மகளிர் கிரிக்கெட் அணியை முற்றாக தடை செய்துவிட்டது. இவ்வகையில் தடை சட்டம் பிறப்பிக்கப்பட்ட அன்று இங்கிலாந்தின் சுற்றுப் போட்டிக்காக சென்றிருந்த கிரிக்கெட் அணி அப்படியே இங்கிலாந்திலேயே தங்கிவிட்டது. அதாவது இந்த அணி நாட்டுக்கு மீண்டும் சமூகம் தரவில்லை. அதன் பின்னர் இந்த மகளிர் அணி தாங்கள் சொந்த நாட்டிற்கு மீண்டும் விஜயம் செய்தால் ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம் என இங்கிலாந்திலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுவிட்டனர். இவ்வகையில் ஆப்கானிஸ்தான் பெண்கள் கிரிக்கெட் அணிக்கு ஒரு நாடு என்ற அடிப்படையில் போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கான சந்தர்ப்பங்களை ICC மறுத்துவிட்டது. துயரம் தாங்காத இந்த மகளிர் கிரிக்கெட் அணியோ தங்களுக்கு சர்வதேச போட்டிகளில் விளையாட ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குமாறு பல்வேறு கோரிக்கைகளை ICCக்கு முன்வைத்தும் ICC இதற்கு எந்த ஒரு பதிலையும் வழங்காது நீண்டதொரு அமைதியை காத்து வந்தது. பிறகு என்ன செய்வதென்று அறியாத இந்த மகளிர் கிரிக்கெட் அணி ICCக்கு புதியதொரு வகையான கோரிக்கையை முன்வைத்துள்ளது. அது என்ன கோரிக்கை தெரியுமா? எங்களுக்கு நாடு என்ற அடிப்படையில் சர்வதேச விளையாட்டுகளில் விளையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை எங்கள் நாட்டின் கொடூர அரசியல் நிலைமை இல்லாது செய்துவிட்டது. ஆகவே நாங்கள் தற்போது ஆஸ்திரேலியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளோம். எனவே சர்வதேச அகதிகள் கிரிக்கெட் அணி என்ற அடிப்படையில் எங்களையும் கிரிக்கெட்டில் சேர்த்து கொள்ளுமாறு கவலை தீர ICCக்கு இந்த மகளிர் கூட்டம் கடிதம் எழுதியுள்ளது.
இதனை பார்த்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கமிட்டி இதற்கு விரைவான ஒரு முடிவு தருகிறோம் என இந்த மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பதில் வழங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. சகோதரர்களே, இஸ்லாம் விளையாட்டுக்களை ஒருபோதும் தடை செய்யவில்லை. ஆப்கானிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு. எனவே இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாகவே அந்த நாட்டின் பொருளாதாரம், கலாச்சாரம், விளையாட்டு அனைத்தும் இடம்பெறும் என்பது பொதுவான விடயம். பெண்களுக்கான கல்வி, பொழுதுபோக்கு, பொருளாதார சொத்துரிமைகள் அனைத்தையும் அழகாக இஸ்லாம் திட்டம் தீட்டி வழியமைத்துள்ளது. ஆனால் இந்த கிரிக்கெட் இஸ்லாத்தின் சில அடிப்படை கூறுகளை தாண்டி நிற்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதாவது ஆண்களை பொறுத்தவரையில் இது 5 நேர தொழுகையோடு அனுமதிக்கப்பட்ட ஒன்று. பெண்களை பொறுத்தவரையில் இந்த விளையாட்டின் போது அணியும் ஆடைகள் மற்றும் ஆண் பெண் கலப்புகள் இஸ்லாத்தின் அடிப்படை சட்டத்திட்டங்களை பாதிப்பதாக அமைந்துள்ளது. இதன் காரணமாகவே சர்வதேச போட்டிகளில் மகளிர் கிரிக்கெட் அணி ஆப்கானிஸ்தான் அரசினால் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் இதற்கு பிறகு சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் அமைய பெறுமாயின் அந்த விளையாட்டு அரங்கம் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியான பார்வை கூடங்கள் அமைக்கப்படும் என ஆப்கான் அரசாங்கம் கருத்து தெரிவித்துள்ளது.